தமிழையும் பாரதியாரையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே போல தமிழ் திரைப்படங்களையும் பாரதியாரையும் கூட நம்மால பிரிக்கவே முடியாது. பாரதியாரோட பல பிரபலமான கவிதை வரிகள் தமிழ் திரைப்பட டைட்டில்களாக மாறி இருக்கிறதே இதுக்கு ஒரு சிறந்த சாட்சி. இந்த ட்ரெண்ட் இப்போ வரைக்கும் தொடர்றதை பார்க்கும்போது பாரதியாரோட கெத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரைக்கும் எந்தெந்த படங்களுக்கு பாரதியாரோட வரிகள் டைட்டில்களாக மாறி இருக்குன்னு பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் பிள்ளைக்கனியமுது அப்படிங்கிற ஒரு படம் வெளிவந்தது. எம் ஏ திருமுகம் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், பி எஸ் வீரப்பா அவர்கள், இ வி சரோஜா அவர்கள் என நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. பாரதியாரோட பிரபலமான பாடலான சின்னஞ்சிறு கிளியேல பிள்ளைக்கனியமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே அப்படின்னு ஒரு வரி வரும். இந்த வரியில வரக்கூடிய பிள்ளைக்கனியமுதே அப்படிங்கிறது தான் பிள்ளைக்கனியமுது அப்படின்னு ஒரு திரைப்பட டைட்டிலாக மாறுச்சு.
பிள்ளைக்கனி அமுது ஒண்ணு பிறந்திட வேணும், அதை அள்ளி கையால் அணைத்து இன்பம் அடைந்திட வேணும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டுல ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு ஒரு படம் வெளியாச்சு. முக்தா சீனிவாசன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்துல எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், சரோஜா தேவி அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க.
ஓடி விளையாடு பாப்பா.
அதே வருஷம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படிங்கிற படம் வெளிவந்தது. எம் ஏ திருமுகம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பிரேம் நசீர் அவர்கள், ஓ ஏ கே தேவர் அவர்கள்னு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. பாரதியார் எழுதின ஆடுவோமே பள்ளு பாடுவோமே பாடலில் வரக்கூடிய ஒரு வரிதான் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டுல எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு ஒரு படம் வெளியாச்சு. டி பிரகாஷ் ராவ் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள், சரோஜா தேவி அவர்கள், எம் என் நம்பியார் அவர்கள் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க. பாரதியார் எழுதின பாரத சமுதாயம் அப்படிங்கிற பாடல்ல எல்லாரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிற வரி வரும். இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய டைட்டிலாக மாறியிருக்கு.
எல்லாரும் இந்நாட்டு மன்னரடா.
அதே ஆண்டு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற படம் வெளியாச்சு. டி ஆர் ராமண்ணா அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் எம் ஆர் ராதா அவர்கள், பிரேம் நசீர் அவர்கள், முத்துராமன் அவர்கள்னு நிறைய பிரபலமான நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. பாரதியார் எழுதிய வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் பாடல்ல ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே அப்படிங்கிற வரி வரும். இதுதான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற டைட்டிலாக மாற இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் வருடம் ஆசை முகம் அப்படிங்கிற ஒரு படம் வெளிவந்தது. எம்ஜிஆர் மற்றும் சரோஜாதேவி அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பி புல்லையா அவர்கள் இயக்கியிருந்தார். பாரதியார் எழுதின கண்ணன் பாட்டில் கண்ணன் என் காதலன் அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய ஒரு பாடல் தான் ஆசை முகம் மறந்து போச்சே அப்படிங்கிற பாடல். இது தவிர பாரதியாரோட சில கவிதை தலைப்புகள் கூட திரைப்பட டைட்டில்களாக மாறியிருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்த கண்ணம்மா என் காதலி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த புதுமை பெண், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த கண்ணன் என் காதலன் ஆகிய படங்களை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் வருடம் ஹிந்தியில் மகாபாரத் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம் வந்தது. இதை அப்படியே தமிழில் டப் பண்ணாங்க. அப்போ அந்த படத்துக்கு அவங்க வைத்த பெயர் பாஞ்சாலி சபதம். இந்த பட்டியல் இந்த காணொளியோட முடியல. இன்னமும் நிறைய படங்கள் இருக்கு. அது என்னென்னு அடுத்த காணொளியில பார்க்கலாம். இந்த பட்டியலில் ஏதாவது படங்கள் விடுபட்டிருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம். படத்தோடைய பெயர் என்ன, படம் எந்த ஆண்டு வெளிவந்தது, படத்தில் நடிச்சிருந்த கலைஞர்கள் யார், படத்தை யார் இயக்கியிருந்தாங்க உள்ளிட்ட தகவல்களையும் சேர்த்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.